மயிலாடுதுறையில் சந்திரசபா விமோசன தலமான திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவில் பங்குனி உத்தர பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மூன்றாம் திருநாளான பெருமாள் முத்துப்பல்லக்கில் பல்லியம் கிராமத்தில் எழுந்தருளும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் சந்திரசபா விமோசன தலமான திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமாகவும் பஞ்ச அரங்க தலங்களில் ஐந்தாவது தலமாகவும் போற்றப்படும் இக்கோவிலில் பங்குனி உத்தர பெருந்திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் திருவிழாவின் மூன்றாம் நாளன்று கோவிலிலிருந்து பெருமாள் பல்லக்கில் மல்லியம் கிராமத்திற்கு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா நடைபெறுவது வழக்கம். சோழர்கள் காலத்தில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் சார்பில் நடத்தப்பட்டு வந்த நிகழ்வு தற்போதும் வழக்கத்தில் தொடர்கிறது. அந்த வகையில் பங்குனி உத்தர திருவிழாவின் மூன்றாம் திருநாளான பரிமள ரெங்கநாதர் முத்துப்பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவிலில் இருந்து பக்தர்களுக்கு புடைசூழ ஊர்வலமாக மயிலாடுதுறையிலிருந்து மல்லியம் கிராமத்திற்கு சென்று பரிமள ரெங்கநாதர் பெருமாளுக்கு மல்லியம் கிராம எல்லையில் பொதுமக்கள் சீர்வரிசை எடுத்து வந்து பூர்ணகும்ப மரியாதை செய்து கிராமத்திற்கு அழைத்து செல்லும் ஐதீக நிகழ்வு நடைபெற்றது. அப்போது பொதுமக்கள் பெருமாளை வரவேற்று பட்டு சார்த்தி மாலை அணிவித்து வரவேற்பு தெரிவித்தனர். பின்னர் வேதியர்கள் மந்திரங்கள் ஓத பெருமாள் மல்லியம் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து பெருமாளுக்கு திருவடி திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் பெருமாள் இரவு மீண்டும் கோவிலை அடைந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.